வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 845 முகர வண்டெழும் என துவங்கும் திருப்பெருந்துறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருப்பெருந்துறை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனன தந்தனம் தனதன தனதன தனன தந்தனம் தனதன தனதன தனன தந்தனம் தனதன தனதன தனதான. முகர வண்டெழும் கருமுகில் அலையவும் முதிய நஞ்சுமிழ் அயில்விழி குவியவும் முகிழ சந்திரன் பொருநுதல் வெயரவும் அமுதூறும் அமுது ஊறும் முருகு தங்கு செந்துகிர் இதழ் தெரியவும் மருவு சங்கம் நின்றொலிகொடு பதறவும் முழுதும் அன்பு தந்து அமளியின் உதவிய அனுராக அனுராக சிகர கும்ப குங்கும புளகித தனம் இரு புயம் புதைந்திட நடு இடைவெளி தெரியல் இன்றி ஒன்றிட உயிர் உயிருடன் உரமேவி உயிர் உயிருடன் உரமேவி திமிர கங்குல் இன்பு உதவிடும் அவசர நினைவு நெஞ்சில் நின்றற அவர் முகமது தரிசனம் செய்யும் பரிவர இனி அருள் புரிவாயே முருகா, இனி அருள் புரிவாயே முருகா. மகரம் நின்ற தென் திரை பொரு கனைகடல் மறுகி அஞ்சி வந்து அடி தொழுதிட ஒரு வடிகொள் செஞ்சரம் தொடுபவன் இருபது புயவீரன் இருபது புய வீரன் மடிய அங்கு சென்று அவன் ஒருபது முடி முடிய முன்பு மண்டு அமர் பொருது அமர் நிழல் மதிலில் இலங்கையும் பொடிபட அருள் அறி மருகோனே முருகா. நிகரில் அண்டம் எண் திசைகளும் மகிழ் உற விறகு கொண்டு நின்று அழகுறு மயில்மிசை நினைவின் உந்தி அம்புவிதனை வலம் வரும் இளையோனே முருகா. நிலவு அரும்பு தன் தரளமும் மிளிர ஒளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழல் குருந்தமும் செறிதுரை வளர்வுறு பெருமாளே முருகா. நிகரில் அண்டம் எண் திசைகளும் மகிழ் உற விறகு கொண்டு நின்று அழகுறு மயில்மிசை நினைவின் உந்தி அம்புவிதனை வலம் வரும் இளையோனே முருகா. நிலவு அரும்பு தன் தரளமும் மிளிர ஒளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழற் குருந்தமும் செறிதுறை வளர்வுறு பெருமாளே. அனுராக சிகர கும்ப குங்கும புளகித தனம் இரு புயம் புதைந்திட நடு இடைவெளி தெரியல் இன்றி ஒன்றிட உயிர் உயிருடன் உரமேவி உயிர் உயிருடன் உரமேவி திமிர கங்குல் இன்பு உதவிடும் அவசர நினைவு நெஞ்சில் நின்றற அவர் முகம் அது தரிசனம் செய்யும் பரிவர இனி அருள் புரிவாயே முருகா, இனி அருள் புரிவாயே முருகா. அனுராக சிகர கும்ப குங்கும புலகித தனம் இருபுயம் புதைந்திட நடு இடைவெளி தெரியல் இன்றி ஒன்றிட உயிர் உயிருடன் உரமேவி திமிர கங்குல் இன்பு உதவிடும் அவசர நினைவு நெஞ்சில் நின்றர அவர் முகமது தரிசனம் செய்யும் பரிவர இனி அருள் புரிவாயே முருகா. மகரம் நின்ற தென் திரைபொரு கனைகடல் மருகி அஞ்சி வந்து அடி தொழுதிட ஒரு வடிகொள் செஞ்சரம் தொடுபவன் இருபது புயவீரன் மடிய அங்கு சென்று அவன் ஒருபது முடி முடிய முன்பு மண்டு அமர் பொருது அமர் நிழல் மதிலில் இலங்கையும் பொடிபட அருள் அரி மருகோன் நிகரில் அண்டம் எண் திசைகள் மகிழ்வுற விறகு கொண்டு நின்று அழகுறு மயில்மிசை நினைவு உந்தி அம் புவிதனை வலம் வரும் இளையோன் நிலவு அரும்பு தன் தரளமும் மிளிர ஒளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழல் குருந்தமும் செறிதுறை வளர்வூர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. திருப்பெருந்துறை அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.